ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழக அரசியல் வரலாற்றிலே மட்டுமல்ல, தமிழக வரலாற்றிலே ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்துகின்ற வகையில் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே, அதுவும் இந்தியாவின் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றான தலைநகரிலே அமைந்திருக்கிற, சென்னையின் மைய பகுதியில் அமைந்திருக்கிற அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே 3 முறை குண்டர் சட்டத்திலே அடைக்கப்பட்டு குற்றவாளியான அந்த கொடும் குற்றவாளி அந்த வளாகத்துக்குள்ளே சர்வசாதாரணமாக உலா வந்து அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததோடு மட்டுமல்லாமல் அந்த சாரோடு நீ இருக்க வேண்டும் என்று உள்பட 3 ஆப்ஷன்களை கொடுத்து, இது தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை, குறிப்பாக மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தி இருப்பதை கண்டித்து சட்டப்பேரவையிலே கருப்பு சட்டை அணிந்து, யார் அந்த சார், குற்றவாளி தனது செல்போனிலே தொடர்பு கொண்டு அந்த சாரோடு இருக்க வேண்டும் என்று அந்த மாணவியை வற்புறுத்தியதை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இது ஒரு மக்கள் இயக்கமாக தொடங்கியதற்கு பிறகுதான் காவல்துறை ஆணையர் அருண் IPS அவர்கள் அவசர அவசரமாக ஆரம்ப கட்ட விசாரணையிலே குற்றவாளி ஒருவர் தான் என்று ஒரு பேட்டி கொடுக்கிறார். உயர்கல்வித்துறை அமைச்சர் புகாரே வரவில்லை என்று முழு பூசணிக்காயை சோத்திலே மறைக்கின்ற வகையிலே காவல்துறை ஆணையர் பாதிக்கப்பட்ட மாணவியும் பேராசிரியரும் அந்த பாலியல் வழக்கை விசாரிக்கிற பேராசிரியரும் புகார் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் புகாரே வரவில்லை என்று சொல்கிறார். சட்டத்துறை அமைச்சர் பேசுகிறார். அனைத்து அமைச்சர்களும் போக்குவரத்து துறை அமைச்சர் வரை ஒவ்வொருவரும் வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறி கொட்டுகிறார்கள், பதட்டப்படுகிறார்கள். சட்டமன்றத்திலே யார் அந்த சார் என்று அணிந்து சென்று கேள்வி கேட்டால் எங்கள் பக்கமே நேரலையினுடைய அந்த தொடர்பே முழுமையாக துண்டிக்கப்பட்டு விடுகிறது.
அப்போது மாண்புமிகு முதலமைச்சரை கேள்வி கேட்கக்கூடிய மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் இது குறித்து கவன ஈர்ப்பு விதி எண் 56 அனைத்து அலுவலர்களையும் ஒப்புவித்துவிட்டு இந்த முக்கிய பிரச்சனையை, அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை விவாதிக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் விதி எண் 55 இதை விவாதிக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது நாங்கள் விவாதித்து கேள்விகள் கேட்டால் அவர்கள் அங்கே நடக்கவில்லையா, இங்கே நடக்கவில்லையா என்று அலக்களிப்பு செய்கின்ற சாக்குப்போக்கு சொல்கின்ற நிலையைத்தான் பார்க்க முடியுமே தவிர இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற வழியை காண முடியும். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் உங்களிடத்திலே ஆதாரம் இருந்தால் குழுவிடம் சென்று கொடுங்கள் என்று சொல்கிறார். அந்த 3 IPS பெண் அதிகாரிகள் கொண்ட அந்த குழுவை அமைத்தது அதிமுகவுடைய பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் வழக்கு தாக்கல் செய்து, ரிட் மனு தாக்கல் செய்து அதன் அடிப்படையிலே தான் நீதி அரசர்கள் நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். திமுகவா இது எந்த நடவடிக்கை அரசு எடுக்கல. இது குறித்து தான் ஒரு விவாதம் நடைபெற்று மாபெரும் மக்கள் இயக்கமாக யார் என்ற சார் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை இனிமேல் இது போன்ற ஒரு கொடூர சம்பவம் தமிழகத்திலே எங்கும் நிகழக்கூடாது என்பது, சிறுமி முதல் பாட்டி வரை இந்த பாலியல் வன்கொடுமை என்பது தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தி இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கொடுக்கிற நிலையில உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கிற சமூக அக்கறையோடு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச்செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித்தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் யார் என்ற சார் என்கிற இந்த மாபெரும் விழிப்புணர்வு பேரணியை அரசினுடைய கவனத்திலே வலியுறுத்துவதற்காக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சோழவந்தான் தொகுதியிலே மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்திலே நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தம்பி பெரியர் கணேசன் அவருடைய சீரிய தலைமையிலே, முருகேசன் அவருடைய சீரிய முன்னிலையிலே, நம்முடைய கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேந்திரன் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை செயலாளர் தமிழரசன் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் அவர்களும், சோழவந்தானுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருப்பையா அவர்களும், நம்முடைய மாநில நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து செயலாற்றி கொண்டிருக்கிற ராஜேஷ் கண்ணா மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் அவர்களும், இந்த நிகழ்வை நம்முடைய பொறுப்பாளர்கள் மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் துணை செயலாளர் அனைவரும் நம்முடைய தம்பி குரியர் கணேசனுடைய தலைமையில இங்கே அவைத்தலைவர் அண்ணன் மூசிச முருகன் அவர்களும், பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தமிழழகன் முன்னாள் சேர்மன் அவர்களும், இளைஞரணி மாவட்ட செயலாளர் தம்பி காசிமாயன் வழக்கறிஞர் அவர்களும், மாணவரணி மாவட்ட செயலாளர் தம்பி மகேந்திரன், இதை ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக மக்களிடத்திலிருந்து சொல்லப்போகிறோம். அதே போன்று இந்த மேதகு ஆளுநர் உரை என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும், ஊடக நண்பர்களுக்கு நன்றாக தெரியும். நிதிநிலை அறிக்கையின் முன்னோட்டமாக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை இந்த ஆண்டுகளோடு வழங்க இருக்கிறோம் என்பதை முன்னோட்டமாகத்தான் பேரவையிலே நாம் மேதக ஆளுநர் உரை தாக்கல் செய்யப்படும். ஆனால் இப்போ தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அந்த மேதக ஆளுநர் உரையை நாம் படித்து படித்து பார்த்தாலும் எந்த இடத்திலுமே வரக்கூடிய காலங்களிலே மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்ய போகிறோம் என்ற விவரங்கள் எதுவும் இல்லை. படித்து பார்த்தால் அது காகித பூவாகத்தான் இருக்கிறது தவிர மனம் பரப்பும் மல்லிகை பூவாக இல்லை. இதை படிக்கிற போது என்ன ஞாபகத்துக்கு வருகிறது என்று சொன்னால், பற்றி எரிகிற எரிமலையை நான் மேலே ஏறி அதற்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப் போகிறேன் என்று யாராவது சொன்னால் அது எவ்வளவு முட்டாள்தனமானதோ அதே போலதான் இன்றைக்கு தமிழ்நாடு பற்றி எரிந்து கொண்டிருக்கிற போது அவர்கள் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வசைப்பாடுவதும் அவர்கள் புகழ் பாடுவதும் தான் அந்த மேதக ஆளுநர் உரையில இருக்கிறது. ஆகவே பற்றி எரிகிற எரிமலைக்கு பொன்னாடை போர்த்துகிறேன் என்று யாராவது சொன்னால் அதை எப்படி இந்த நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்களோ அதே போன்றுதான் இந்த மேதக ஆளுநர் உரையும் அமைந்திருக்கிறது. இந்த இதில் திட்டங்களும் இல்லை, செயல்பாடுகளும் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிப்பதை மட்டும்தான் முதலமைச்சர் நேற்று பதில் உரையிலே அதிக நேரம் எடுத்துக்கொண்டார்கள். அவருடைய எதிர்கால திட்டம் என்ன? மூலதன செலவு ஏன் குறைந்திருக்கிறது? கடன் உயர்ந்திருக்கிறது, வருவாய் உயர்ந்திருக்கிறது, மூலதன செலவு ஏன் குறைந்திருக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் 3 மணி நேரம் இந்த நாட்டு மக்களுடைய அக்கறையோடு தான் உடல் நலிவுற்றிருந்தாலும், நான் தன் உடல் நலிவுற்றிற்காக சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தாலும், நாட்டு மக்களுடைய நலனுக்காக தன் நலனை விட நாட்டு மக்கள் நலன் தான் முக்கியம் என்கின்ற அந்த பொது நலத்தோடு மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள், நான் அருகில் இருந்து பார்த்தவர் என்கின்ற அடிப்படையில என் கண்களிலே கண்ணீரை தேக்கிக் கொண்டு நான் சொல்லுகிறேன். அவர் பேசுவதற்கு அவருக்கு பல்வேறு சவால்கள் இருந்தாலும், அவர் 3 மணி நேரம் தொடர்ந்து நின்று கொண்டு பேசுவதற்கு பல்வேறு சவால்கள் இருந்தாலும், இந்த மக்கள் பிரச்சனைக்கு எப்படியாவது தீர்வு காண வேண்டும், இந்த அவையின் கவனத்திற்கு அதை கொண்டு வர வேண்டும், அதன் மூலமாக இந்த மக்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று அவர் தெய்வ உள்ளத்தோடு தாய் உள்ளத்தோடு அவர் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சி, 3 மணி நேரம் அவர் ஆற்றிய உரை என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய தலைவிதியை இன்றைக்கு மாற்றி காட்டுகிற உரையாக அமைந்திருக்கிறது. எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் அந்த 3 மணி நேர உரையிலே இன்றைக்கு 8 கோடி தமிழர்களுடைய நெஞ்சங்களிலே நிறைந்திருக்கிறார், 2 கோடி தொண்டர்களுடைய நெஞ்சங்களிலே நிறைந்திருக்கிறார். இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மக்கள் மீது வைத்திருக்கிற அந்த அக்கறை என்பது உலகளாவிய அளவிலே அந்த உரை எடுத்து சென்றிருக்கிறது. 3 மணி நேரம் உரை தமிழகத்தினுடைய வரலாற்றை மாற்றுகிற உரையாக அமைந்திருக்கிறது. தலைவிதியை மாற்றி காட்டுகிற உரையாக அமைந்திருக்கிறது. அவர் ஆதாரத்தோடு, புள்ளிவிவரத்தோடு, பொருளாதாரத்திலே, மக்கள் பிரச்சனையிலே, திட்டங்களிலே, குளறுபடிகளிலே அவர் எடுத்து வைத்த அந்த ஆதாரங்களோடு எடுத்து வைத்த அந்த வாதத்திற்கு நேற்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய பதிலுரையிலே உப்பும் இல்லை, சப்பும் இல்லை, எதுவும் இல்லாத அது வெற்று உரையாகத்தான் இருந்ததை தவிர, புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் கேட்ட கேள்விக்கு 3 மணி நேரம் தமிழக மக்கள் நலனுக்காக ஆற்றிய உரைக்கு எந்த பதில் இல்லை என்பதுதான் உண்மையான நிதர்சனமான
மதுரை தூத்துக்குடி ரயில் பாதைக்கு வந்து தமிழக அரசு நிலம் கையகப்படுத்துவதில் சுணக்கம் காட்டினதால இந்த திட்டம் கைவிடப்பட்டதுன்னு மத்திய அரசு சொல்றாங்க. இப்போ தமிழக அரசுனால இவ்வளோ பெரிய திட்டம் வந்து பாழா போடுதுன்னு சொல்லி வர்த்தக சங்கம் பூரா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை பற்றி என்ன சார்?
மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் இது குறித்து அவருடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். ஏனென்றால் தென் மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு இது ஒரு அத்தியாவசியமான திட்டம். 2011-12 தான் இந்த திட்டம் துவங்கப்பட்டது. நில எடுப்புக்கு, ஏன் நில எடுப்புக்கான விளம்பரத்துக்கு கூட பணம் கிடைக்கவில்லை, ஆகவே இதை கைவிட வேண்டும் என்று கடிதம் எழுதியதாக அந்த கடிதம் எல்லாம் வெளியே வந்திருக்கிறது. அதிகாரிகள் பணம் கிடைக்காதோ என்ற அடிப்படையிலே திட்டத்தை கைவிட வேண்டும் என்று இந்த திமுக அரசிலே சொன்னதாக மத்திய அமைச்சர் வைஷ்ணவ் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது பேரதிர்ச்சியை தென் மாவட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், ஒட்டுமொத்த 8 கோடி தமிழர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்குகிற, குறிப்பாக தென் மாவட்ட மக்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்ற, இது முல்லை பெரியாறு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த உரிமை பிரச்சனையாக இருந்தாலும் முதலில் குரல் கொடுப்பவர் நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள். அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அவர் அது குறித்து விரிவான அந்த விவரங்களை அறிவிப்பார்கள். அதற்கு பிறகு எங்களுடைய நடவடிக்கைகள் அமையும். மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் பொருளாதார வளர்ச்சிக்காக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் அதை செயல்படுத்தினார்கள். தற்போது அதுவும் கிடப்பிலே கிடக்கிறது. ஆகவே பொருளாதார முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக இருக்கிற, ஏனால் இது மதுரையிலிருந்து விருதுநகர் வழியாக அருப்புக்கோட்டை சென்று அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடி செல்லக்கூடிய, ஆகவே அங்கே மிகப்பெரிய அளவில், ஏனால் வளர்ந்து வருகிற ஒரு துறைமுகம் தான் தூத்துக்குடி துறைமுகம். சென்னைக்கு இணையாக அந்த துறைமுகம் வளர்ந்து வருகிறது. சரக்கு போக்குவரத்து கையாளுவது அதிகரித்து வருகிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வரப்பிரசாதமான இந்த திட்டத்தை இந்த திமுக அரசுடைய கையாளாத தனத்தால், இது கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கிற காரணத்தினாலே அந்த திட்டம் ரத்தாகுது என்று மத்திய அமைச்சர் அறிவித்திருப்பது தமிழ்நாட்டிலே ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எங்கள் மாண்புமிகு நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கவனத்தில் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அது குறித்து அவர் விவரங்களை மிக விரைவில் அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
சார், காவலர் வழக்கு
ஜல்லிக்கட்டுல வந்து ஆன்லைன் டோக்கன் முறையினால உள்ளூர் மாடுகளுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்புல இருந்து கூட.
என்கிட்டே கேக்குறீங்க, அவரு இங்கதான் சுத்தி சுத்தி வர்றாரு. யாருக்குமே அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு எங்கேயுமே டோக்கன் கிடைக்கலன்னு சொல்லி மாடு வளர்ப்பவரும் சரி காளைப்பிடி வீரர்களும் சரி தெரு தெருவா அலையிறாங்களே. இது நீங்க பத்திரிகையில வந்து அமைச்சர்கிட்ட கேட்டு என்னங்க இப்படி வந்து எல்லா டோக்கனையும் நீங்களே எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா எத்தனை மாடு தான் நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட நீங்க கேட்கணும்ல. ஏன்னா கேட்க மாட்டீங்களே, எங்கிட்டே கேட்கறீங்க. நாங்க நடத்தும் போது மட்டும் யாராவது உங்களை மாதிரி ஒருத்தர் வந்தா உடனே ஏன் கொடுத்தீங்க எது கொடுக்குறீங்கன்னு கேக்குறீங்க. இப்போ மொத்த டோக்கனையும் எடுத்துட்டு போயிட்டாரு. ஆன்லைன்ல புள்ளி விவரம் வெளியிட்டு இருக்கிறாங்க. 4000 பேர் பதிவு செய்திருக்கிறார்கள், 4000 பேர் விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். வெல் அண்ட் குட், பாராட்டுகள். அதை யார் தேர்ந்தெடுத்தீங்க? அதை உங்களால வெளியிட முடியுமா? நீங்க நாங்க ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட்னு தேர்ந்தெடுத்தீங்களா, இல்ல தகுதி அடிப்படையில் தேர்ந்தெடுத்தீங்களா? என்ன அமைச்சர்கிட்ட பதில் இல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பதில் இல்லையே. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே முறையாக உள்ளூர் மக்களுக்கும் முறையாக காளை வளர்க்கும், அதாவது தலைமுறை தலைமுறையா காளை வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த என்னமோ இது வாங்குறது, டோக்கன் வாங்குறது பெரிய குதிரை கொம்பு மாதிரி ஆக்கிட்டாங்க இப்போ இந்த நிர்வாகத்துல. ஆனா உள்ளூர் கமிட்டி நடத்தினா அவங்களுக்கு தெரியும் யார் காளை வளர்க்குறா, யாரு வந்து அதை பராமரிக்கிறா, யாரு மாடு பிடிப்பான்னு. உள்ளூர் கமிட்டி இருக்குது, ஊர் கமிட்டி தான் நடத்துவாங்க. அதான் நடந்துச்சு. இப்ப என்னமோ இவங்க என்னமோ புதுசா வானத்துல இருந்து வந்தது மாதிரி, என்னமோ இவருதான் விஞ்ஞானி மாதிரி, இந்த ஜல்லிக்கட்டு கைதையை இவர்தான் கண்டுபிடிச்சது மாதிரி இந்த அமைச்சர் செய்யறாரு. நீங்க வாய் திறந்து ஒருத்தர் கேள்வி கேட்க மாட்டீங்க. இந்த 50,000 பேர் மேலூர்ல டங்ஷன்ல எதிர்கட்சியை நம்முடைய மாவட்ட கழகத்துடைய அம்மா பேரவையுடைய செயலாளர் உள்ளிட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புலாம் உள்ளிட்டவர் புரட்சி தலைவர் எடப்பாடி ஆணைக்கிறாங்க, அவர் மாவட்ட கழக செயலாளர் ராஜன் செல்லப்பா, எல்லாரும் 50,000 விவசாயிகள், ஒரு போக விவசாயிகள் பெரியார் பாசனத்துல அவங்க மேல வழக்கு போடுறாங்க. உரிமையை நிலைநாட்டுவதற்கு 50,000 பேர் திரண்டு வந்த தமிழ்நாட்டுல வரலாறு பார்த்திருக்கீங்களா? விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை தங்கள் வாழ் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் சட்டமன்றத்துல எங்கள் மேலூர் விவசாயிகள் மீது உரிமை போராட்டம் நடத்தியவர்கள் மீது எப்படி நீங்கள் வழக்கு போடலாம் என்று முதலமைச்சரிடத்துல மேதகு ஆளுநர் உரையிலே அவர் எடுத்து வைத்ததற்கு பிறகுதான் இந்த வழக்கு விவசாயிகள் மீது வாபஸ் வாங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அமைச்சர் வந்து வாபஸ் வாங்கினதுக்கு நன்றின்றாரு. இதெல்லாம் முதல்ல நீங்க வழக்கு போடுறதுக்கு முன்னாடி அதிகாரத்தை போலீஸ கையில வச்சிருக்கிற நீங்க வழக்கு போட்டுக்கிட்டு இவர் வழக்கு போடுவாரா, இவர் வழக்கு வாபஸ் ரத்து பண்ணதுக்கு நன்றின்னு சொல்லுவாராம். இந்த நாடகத்தெல்லாம் எப்படி நம்புவாங்க மக்கள்? அதை ரத்து செய்யணும் என்று சொன்னவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர். அந்த கோரிக்கையை வைத்தவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புள்ளான், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்லூர் ராஜு, சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar, Tamilarasan, இங்க இருக்கிற அமைப்பு செயலாளர் மகேந்திரன், மாணிக்கம், கருப்பையா, இதுதான் கோரிக்கை வச்சோம். உங்களை யார் கோரிக்கை வச்சீங்க? நாங்க வழக்கு வாபஸ் சட்டமன்றத்துல பதிவு இருக்கு.
நீங்க அதுக்கப்புறம் வந்து நேத்து வந்து சட்டமன்றத்துல வந்து வழக்கை வாபஸ் வாங்கினதுக்கு எப்படி விவசாயிகள் உங்களை நம்புவாங்க? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், முதலமைச்சர் நான் முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் தான் 50,000 பேர் திரண்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் 500 பேர் தான் போனாங்க, 5000 பேர். ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவங்க வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. ஏன்னா சங்கர மரமான்னு கருணாநிதி கேட்டாரு, அதுக்கப்புறம் தான் ஸ்டாலினையே அவர் கட்சிக்குள்ள கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் உதயநிதி ஸ்டாலின் தான் வரமாட்டாரு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் தான் உள்ளே வந்தாரு. ஏன்னா சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. அதனாலதான் அவர் முதலமைச்சர் பதவியில இருக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா 50,000 பேர் திரண்டு வர்றாங்கன்னா இந்த அரசின் மீது இந்த மக்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சம் ஆக்கி இருக்கிறது. ஆகவே போட்ட வழக்கை வாபஸ் வாங்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தவர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள், வருங்கால முதலமைச்சர். அதற்கு குரல் கொடுத்தது, அதற்கு பரிந்துரை செய்தது மண்ணின் மைந்தர்கள். நன்றி, வணக்கம்.